ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி டைலரிங் வீடியோஸில் இன்றைக்கி முக்கியமான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி டாப்ஸ் வந்து நீங்களுமே எடுத்திருப்பீங்க. கீழே வந்து ரீல் வச்சுருக்கோம், மேலே வந்து ப்ளெயினாக இருக்குங்க. இந்த மாதிரி டாப்ஸ் வந்து நீங்கள் கொஞ்சம் லூஸ் பிடிக்கணும் அப்படின்னா பிடிக்க முடியாது. ஏன்னா வந்து இது பிடிச்சா கீழே இருக்கிறது மாறிடும். அந்த மாதிரி இருக்கிறதுக்கு இந்த மாதிரி நாட்டு ஒன்று ரெடி பண்ணி கட்டிக்கிட்டிங்கன்னா நச்சுன்னு சூப்பராக இருக்குங்க. இப்போ இந்த நாட்டு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ எப்படி இந்த நாட்டு ரெடி பண்ணலாம், அதுவும் ரொம்ப ரொம்ப ஈஸியாக எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாங்க. இதுக்கு வந்து இப்போ அதே கலருக்கு வந்து கொஞ்சம் கிளாத் எடுத்திருக்கேன். இந்த கிளாத்தை வந்து இந்த மாதிரி ரெண்டாக மடித்து போட்டுக்கலாம். ரெண்டாக மடித்து போட்டுக்கிட்டு கிராஸில் தான் கட் பண்ண போகிறேங்க. இந்த மாதிரி கிராஸில் கட் பண்ணி நாட்டு ரெடி பண்ணிங்கன்னா திருப்புறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ கிராஸில் எப்படி கட் பண்ணுறேன்னு பாருங்கள். இப்போ 1 இன்ச்சு வச்சு மார்க் வச்சுக்கோங்க. மார்க் வச்சு கட் பண்ணுங்கள். இல்லை ஸ்ட்ரைட்டாக நீங்கள் 1 இன்ச்சு வச்சு கட் பண்ணுவீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக 1 இன்ச்சு அளவு வச்சு கட் பண்ணிக்கோங்க. இப்போ சிசர் எடுத்து இதை கட் பண்ணிடுறேன் மார்க் வச்சதை. இப்போ இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு கிராஸில் வந்து ஜாயின் பண்ணணுங்க. இந்த மாதிரி இங்கே பாருங்கள், கிராஸில் வச்சு நல்லா வருது. ஒரு குறுக்கு அடிச்சுக்கோங்க. ஏன்னா பைப்பிங் திருப்பும்போது தையல் விடக்கூடாது. தையல் வந்து பொடி தையல் வச்சுக்கோங்க. இப்போ அதே மாதிரி எவ்வளோ நீளம் தேவையோ அந்த அளவுக்கு வெட்டி பைப்பிங் மாதிரி இந்த மாதிரி பைப்பிங்க்கு நம்ம அடிக்கிற மாதிரி கிராஸில் வந்து அடிச்சுக்கோங்க. இப்போ வந்து சென்டராக இதை கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு இப்போ வந்து பிசுறு வந்து உள்ளே போகிற மாதிரியும் திருப்புனா உள்ளே போயிடணும். அந்த மாதிரி இது பாருங்கள், இந்த மாதிரி ரெண்டாக மடித்து ஒரு கைடு ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் ஓப்பன் பெருசாக வச்சு குறுக்கடிக்கணும். அதுக்கப்புறம் ஒரு 3 தையல் அளவுக்கு நமக்கு தேவைன்ற அளவுக்கு ஒரு கைடு அளவுக்கு இருந்தால் போதுங்க. தையல் ஓரமாக போட்டுக்கலாம். ரொம்பவும் உங்களுக்கு பைப்பிங் வந்து ரொம்ப ரொம்ப சின்னதாக வேணும் அப்படின்னா இன்னும் கூட உங்களால் எந்த அளவுக்கு பைப்பிங்கை வந்து திருப்ப முடியுமோ அந்த அளவுக்கு தையல் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து பைப்பிங் வந்து அந்த நாட்டு வந்து அடித்தாச்சு. அந்த நாட்டில் வந்து ஒரு ஊசியில் 4ஆ நூல் கோர்த்து நம்ம துணி தைக்கிற மாதிரி ஒரு 1/4 இன்ச்சு அளவுக்குள்ளே விட்டு ஒரு 2 டைம் தைச்சிட்டு இந்த ஊசியோட பின்பகுதியை அப்படியே உள்ளே விட்டுடலாம். இந்த நாட்டுக்குள்ளே அப்படியே விட்டுக்கிட்டே வாங்க. கொஞ்சம் தூரம் அந்த நூல் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு நீட்டி விட்டுட்டிங்கன்னா அந்த சுருக்கம் வந்துடும். அந்த சுருக்கம் வந்த பிறகு ஒரு பெரிய ஊசி ஒன்று எடுத்துக்கோங்க. அந்த பெரிய ஊசி எடுத்து அந்த பின்பகுதியால் அந்த தையல் இருக்குது பாருங்கள், அது நல்லா உள்ளே போகிற அளவுக்கு ஒரு அந்த ஊசியோட நீளம் அளவுக்கு நல்லா குத்தி விட்டுக்கோங்க. ஈஸியாக இருக்கும் இந்த மாதிரி குத்துனிங்கன்னா பைப்பிங். ஏன்னா ரொம்ப சின்னதாக நம்ம உருட்டுறோன்றதுனால இந்த மாதிரி கொஞ்சம் தூரம் செஞ்சுருங்க. இந்த அளவுக்கு திருப்பியாச்சுங்க. இப்போ இன்னும் திருப்புறதுக்கு கொஞ்சம் மெத்தட் ஈஸியாக இருக்கும். இப்போ எடுத்து விட்டாச்சு. இப்போ அந்த குறை ஊசியுமே வந்து வெளியில் எடுத்துகிட்டு போயிடுவோம். நூல் கொஞ்சம் கொஞ்சமாக மறுபடியும் தள்ளி கொண்டு போய் வெளியில் விட்டுடுவோம். ஏன்னா வந்து நீளமாக திருப்புறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக தான் திருப்பணும். இப்போ ஊசி அந்த நூலோட வெளியில் எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ அந்த பைப்பிங்கும் வெளியில் இழுத்துருவோங்க. அந்த பைப்பிங் வெளியில் வந்துச்சுன்னா ஓகே, இந்த நாட்டு வந்து திருப்புறதுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும்.
அதான் பிகினராக இருந்தீங்கன்னா இதை பொறுமையாக செய்யுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு இந்த பைப்பிங் வந்து எப்படி திருப்புறதுன்னு நல்லா தெளிவாக தெரியும். இந்த சைடில் வர பிசுரெல்லாம் ரொம்ப கட் பண்ணக்கூடாது. அந்த பிசுரெல்லாம் இருந்தால் தான் பைப்பிங் நல்லா உருட்டாக கயிறு மாதிரி இருக்கும். இதை பார்த்தீங்களா, எவ்வளோ கயிறு மாதிரி உருட்டாக இருக்குது பாருங்கள். நான் வந்து கொஞ்சம் பெருசாக தான் வச்சுருக்கேன். ஏன்னா அவங்களுக்கு வந்து இடுப்பில் கட்டுறதுக்கு கேட்டிருக்காங்க. நீங்கள் ப்ளவுஸுக்கோ சுடிக்கோ தைக்கணுன்னா இன்னும் கூட கம்மியாகவே பிடிச்சி இந்த மாதிரி திருப்புங்க. திருப்புறது இதே மெத்தடு தான். எந்த அளவுக்கு பிடிக்கிறீங்களோ அது உங்களுடைய விருப்பம். இப்போ வந்து ரெட்டைக்காயாக பீஸு வந்து வெட்டிக்கலாம். இந்த சுங்குக்காக 4.5 வச்சு கட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி 4.5க்கு 4.5 வச்சு சதுரமாக கட் பண்ணிக்கிட்டு இப்போ இது மாதிரி குறுக்கில் மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இந்த நாட்டை ஒரு பகுதி எடுத்து மடித்து வச்சு இதிலேருந்து அந்த சுங்குக்கு தையல் போட்டுடலாம். ஃபஸ்ட்டு ஒரு தையல் போட்டுட்டு அடுத்தது அது மேலே வந்து அந்த அந்த பிசுரை மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு ஒரு தையல் குறுக்கடித்து எடுத்துக்கோங்க. இப்போ திருப்பி பாருங்கள், சுங்கு வந்து எவ்வளோ க்யூட்டாக வந்திருக்கு பாருங்கள். இதே மாதிரி இன்னொரு பக்கமும் தச்சு எடுத்துக்கலாம். சுங்கு நாட்டு வந்து ரெடி ஆகிடுச்சிங்க. நீங்களுமே இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களாலையும் ரொம்ப ஈஸியாக நாட்டு தைக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.